எவ்வளவு நாம் யோசித்தாலும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என எதுவுமே புரியாததே நம்முடைய வாழ்க்கை. நம்முடைய மாறாத நம்பிக்கைதான் தோல்வியை தோற்கடிக்கும். உனக்கு நீதான் நீதிபதியாய் இருக்க வேண்டும். அப்போதுதான் உண்மையில் நீ மகிழ்ச்சியாய் இருப்பாய். நாம் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து வாழ்வது உயர்வானது. அதைவிடவும் உயர்வானது நாம் மற்றவருக்கு செய்த உதவியை மறந்து விடுவது. எப்பவும் எவரிடத்திலும் நம்மை பற்றி விளக்கம் கூறக்கூடாது. ஏனெனில் நம்மை நேசிப்பவருக்கு அது தேவைப்படாது. நம்மை வெறுப்பவர் அவற்றை நம்ப மாட்டார்கள். நீ விரும்பி போய் பேசினாலும் சிலர் உன்னிடம் முகம் பார்த்து பேச மாட்டார்கள். அதுபோல் இருப்பவர்களிடத்தில் அன்புக்காக நீங்கள் ஏங்காதீர்கள். அப்படி அன்பு காட்டினாலும் அது உண்மையாக இருக்காது.